ஹாய் காய்ஸ், ஸோ நான் உங்கள் மணிகண்டன். ஸோ நாம வீடியோ இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போனால் டிவிக்கு, ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் முதல் மாநாடு எங்கே நடக்க போகுது, என்ன டேட் வைக்க போகிறாங்க. ஸோ நாம வீடியோ இன்னைக்கு அதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். வீடியோக்களை போகிறதுக்கு முன்னாடி மணிகண்ட வள்ளிமா யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் படி கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக வெற்றி கழகம் முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி மாலை நாலு மணிக்கு வந்து முதல் நாடு வைக்க போறாங்க. அதாவது பத்து முதல் மாநாடு வைக்க போறாங்க தளபதி விஜய். ஸோ என்ன டேட்ல வைக்க போறாங்க பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழு. ஸோ அடுத்த மாசம் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி ஊர்ல வந்து வைக்க போறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நம்ம தளபதி விஜய் வந்து அரசியலுக்கு போக போறாரு. ஸோ அது மட்டும் இல்லாம தி கோர்ட்டு தளபதி சிக்ஸ் படத்து வந்து அவர் ரெண்டு படத்துக்கு கம்ப்ளீட் ஆகிருக்காரு. தி கோர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்பா பொண்ணா சொல்லிட்டு அவர் ரெண்டு கதத்தை வச்சிருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த பத்து வசூல் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கோடிக்கு மேல வசூலாயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம அந்த படத்தை நடிச்சு முடிச்சு நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தலைப்பு சிக்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிக்கிறாரு. ஸோ அந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத்தை டேரக்ட் பண்றாரு. ஸோ தலைப்பு சிக்ஸ்னா தலைப்பு சிக்ஸ்னு இது இந்த படத்தை கடைசி படம். ஸோ இந்த படம் நடிச்சு நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து மூணு நேரம் அரசியல் போப்பாரு. அந்த அரசியோட கட்சி, ஸோ அந்த அந்த அரசியல் கட்சி முதல் மாதம் வந்து அக்டோபர் இருபத்தி ஏழு வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி நடக்க போறாங்க. ஸோ ஓகே கைஸ், நீங்க வந்து தமிழக வெற்றி கழக உறுப்பினர் சேர்ந்துட்டீங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் மாநாட்டுக்கு யாரை வெயிட் பண்றது மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? பாய்.